வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சற்று நேரத்துக்கு முன்னாடி சமர்கந்தா தொகுதி குஜராத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏ இன்றைக்கி பாஜக கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோலாம் வந்துருச்சு. ராஜபுத்திரையினர் வந்து நேத்தோட அந்த கெடு முடிஞ்சு போச்சு. அவங்க கொடுத்த கெடு ரூபலாவை மாற்றணுன்ட்டு. சபர்கந்தா தொகுதியில் இன்னைக்கு நடைபெற்ற BJP கூட்டத்திற்குள் புகுந்து அடிதடி ரகளை ஆயிடுச்சு. எம்எல்ஏவை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு. அந்த விஷுவலை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஏன் நடந்தது? சாதாரணமாக இதை கடந்து போகணும்னு பார்த்தா ஏற்கனவே சபர்கந்தா தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி வந்து நான் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டார். கேண்டிடேட்டாக அறிவிச்சாங்க, நிற்க மாட்டேங்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுடைய சொந்த சொந்த அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார்ல டெல்லிக்கு, வதோதரா, அந்த தொகுதியில் ராஜன் பத் அந்த அம்மா வந்து நானும் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ராஜன் பட்டு அதாவது பிரதமர் மோடியோட தொகுதியில் மோடி போனதுக்கப்புறம் ஜெயித்த வேட்பாளர், ரெண்டு தடவை ஜெயித்த வேட்பாளர், அந்த அம்மா பட்டு வந்து நான் வ நிற்க மாட்டேங்கிறாங்க. சபர்கந்தா தொகுதியில் பிகாஜி தாகூர் அவரு நான் நிற்க மாட்டேன்ட்டார். அந்த சபர்கந்தா தொகுதியில் தான் இன்றைக்கி பிரச்சனை. எல்லாரும் லேசாக முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா இந்த பிரச்சனை பெருசாயிடுச்சு. குஜராத்தில் பிஜேபி எவ்வளோ வலிமையாக இருக்குன்னு தெரியும், டெல்லியில் மோடி எவ்வளோ வலிமையாக இருக்காருன்னு தெரியும். இங்கே தமிழ்நாட்டில் பிரைம் மினிஸ்டர் வரும்போது திமுக அதிமுக ரெண்டு பேருமே அமைதியாக இறங்க. திமுகவை கேட்டால் கோபக் மேடி சொல்ல மாட்டேன், நான் ஆட்சியில் இருக்கோன்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டுறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு குஜராத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி சென்ட்ரலில் இருக்கும்போது சமர்கந்தா தொகுதியில் அதனுடைய எம்எல்ஏ ராமன்லால் கோரா, ராமன்லால் கோராவை அடிக்க பாஞ்சிருக்காங்கன்னா ஒரு இன மக்கள். அப்போ அந்த வேகத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சாதாரணமாக வந்து ஓட்டு போட மாட்டாங்க, சாஃப்டாக முடிஞ்சிரும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. தொடர்ந்து இப்போ பிஜேபிக்கு எதிராக பே யார் பேசினாலுமே ஐயோ இவங்க வந்து மோடிக்கு எதிரானவர்கள் அப்படின்லாம் சொல்லும்போது இருக்கிறத இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நம்ம வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து மோடி வந்து பயங்கரமாக தோப்பாருன்னு நம்ம சொல்லலை. வாரணாசியில் மோடி தோப்பாருன்னு சொன்னோமா? இல்லை உத்தரப்பிரதேசத்தில் வந்து இந்தியா கூட்டணி பெரிய லெவலுக்கு வெற்றி பெறும் நம்ம சொல்கிறதே இல்லையே. இன்றைக்கும் உத்தரப்பிரதேச டஃப் ஃபைட்டு தான். குஜராத்தில் வந்து நீங்கள் ஏற்கனவே இருபத்தாறு இருந்தீங்க, இந்த எண்ணிக்கை இப்போ வர முடியாது. அதுக்காக குஜராத்தில் பத்து சீட்டு பிஜேபி நம்ம சொல்கிறது இல்லை. இன்னைக்கு சங்கர் சிங் வகையில போட்டு நிறையா பண்ணிட்டு இருக்காரு. உங்கள் கட்சிக்காரங்க பிஜேபி கட்சிக்காரங்களே வெளியில் நான் நிற்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏங்க சமர்கந்தா தொகுதியில் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, அவர் நான் நிற்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் அது? அப்போ அவருக்கு ஒன்று ஜெயித்தாலும் மரியாதை இருக்குன்னு நினச்சிருக்கலாம் ஒன்று, இல்லைன்னா ஜெயிக்க மாட்டேங்கிற ரெண்டு ரெண்டு விஷயம், இல்லைன்னா வேற என்ன? கேண்டிடேட்டாக போடுறாங்க, அது வரைக்கும் நிற்கிறீங்க, கேண்டிடேட் போட்ட உடனே வெளில வரீங்கன்னு என்ன அர்த்தம்? இதே மாதிரி அது ஒரு மூணு தடவை எம்பி யார்? பிகாஜி தாகூர்.
ஏற்கனவே வந்து ஜோதி பாண்டாலயா அந்த அம்மா வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க, மகளிர் அணி, அவங்கள வெளியே அனுப்புறீங்க. ஏன் வெளியே அனுப்புறீங்க? வதோதரா தொகுதியில் பிரைம் மினிஸ்டர் மோடி போனதுக்கப்புறம் ராஜன் பட் வராங்க. ராஜன் பட்டுக்கும் இந்த அம்மாவுக்கும் சண்டை, வைஸ் பிரசிடெண்ட்டுக்கும். வைஸ் பிரசிடென்ட் வெளில போயிட்டாங்க, யார்? ஜோதி பாண்டியா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம சொன்னோம், அதிகாரம் ஒரு இடத்துல குவிஞ்சதுன்னா அங்கே பிரச்சனை வரும். ஒரு இடத்துல பிஜேபி என்ன பண்ணாங்க, மொத்தமாக யார் யார் அதிகாரம் பணம் கிணம் எல்லாம் இன்னைக்கு பிஜேபியில் இருக்காங்க, அந்த பக்கம் ஆளே இல்லை. அப்போ ஒரே இடத்துல பணக்காரங்க, செல்வந்தர்கள், அதிகாரம் இதெல்லாம் ஒரே இடத்துல குவிஞ்சா பிரச்சனை வரும். அதுதான் இன்றைக்கி வந்திருக்குது. அதனால தான் பிஜேபியில் இந்த அளவுக்கு வெட்டு குத்து. அதாவது எந்த ஸ்டேட்லேயாவது சீட்டு கொடுத்து நான் நிற்க மாட்டேன்னு சொல்கிறாங்களா? நீங்களே பாருங்களேன், இப்போ அதிமுக எடுத்துக்கோங்க, சொல்லிக்கிட்டே போனேன், எங்கெங்கேயோ பாருங்க, காங்கிரஸ் எங்கே வேணால் பாருங்களேன், யாராவது உங்களுக்கு சீட்டு கொடுத்து ஐயோ நான் நிற்க மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறது பிஜேபியில் அது இந்த தடவை தான் அதிகமாகுது. இது ஏன் நடக்குது? நம்ம என்ன கேட்குறோம்னா, ராஜபுத்திர இன சமூகம் எழுபத்தி ரெண்டு லட்சம் பாப்புலேஷன், அவங்கெல்லாம் எங்களை என்ன பண்ணிடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்க. நம்ம தொடர்ச்சியாக சொன்னோம், அப்படி இல்லைங்க. இன்றைக்கி நிலைமையில பிஜேபி கொஞ்சம் நலிவுற்று இருக்கு. தொடர்ந்து முப்பத்தஞ்சு வருஷம் குஜராத்தை ஆண்டுட்டீங்க. அப்படிப்பட்ட குஜராத்தில் உங்கள் மோடி அமித்ஷாவுடைய தொகுதியில் ராஜபுத்திர இன மக்கள் கோவப்படும் போது வெளியில் இருக்கக்கூடிய பிஜேபிக்காரங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைம்பாங்க. இப்போ நம்ம யாராவது வந்து பேசணும்னா ராஜபுத்திர இனம்லாம் ஒரு இனம் இல்லைங்க. சரிங்க, எழுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கா இல்லையானா இருக்குது, ஆனால் ஐம்பது லட்சம் பேர் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சரி, மிச்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் போச்சா இல்லையா? இழப்பு இழப்பு தானே, இங்கே மட்டும் இழப்பு இல்லை. உங்களுக்கு இந்த எட்டு தொகுதியில் நடந்த யூபியில் என்ன நடந்தது? ராஜபுத்திர இன சார்பில் நிற்கப்பட்ட வேட்பாளர் யார்? பிஎஸ்பி மாயாவதி, அவங்களுக்கே ராஜபுத்திர இனம் ஓட்டு போடலையே, ஊர் கட்டுப்பாட்டில் போட்டாங்க. இதையும் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், எலெக்ஷன் பத்தொன்பதாம் தேதி பதினாலாம் தேதியுடைய பிரச்சாரம் முடிச்சிடணும். அந்த பதினாலாம் தேதி சாயங்காலம் ஆறு அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு அறிவிக்கிறாங்க ராஜபுத்திர இனம் சமாஜ்வாதிக்கு ஆதரவு அறிவிச்சாங்களா அறிவிச்சாங்க அறி அறிவிக்கலையா? லெட்டர் கொடுத்தாங்களா இல்லையா? அதான் நம்ம கேள்வி. நீங்கள் உடனே அதை ஓட்டு போட மாட்டோம், எலெக்ஷன் ரிசல்ட் தெரியுது சார், முதல்ல கம்மியாகிட்டீங்களா இல்லையா, அவ்வளோதான் நம்ம கேள்வி. எல்லாத்தையும் விடுங்க, ராஜபுத்திர இனம் வந்து நீங்கள் வந்து ரூபாலா வந்து தப்பாக பேசினார், தப்பாக பேசினார், ரைட்டாக பேசினார் பேசினார் அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டார். இல்லை நீங்கள் மாற்றியே ஆகணும்னாங்க, நீங்கள் மாற்ற மாட்டேன்ட்டீங்க. அவர் வேட்பு மனு தாக்கல் பண்ணிட்டார், முடிஞ்சது பிரச்சனை. எலெக்ஷன் வேலை பார்ப்பான்னு நினச்சோம், கரெக்டாக அப்படி தான் எல்லாரும் நினச்சோம். இது மோடி அமித்ஷா கூட நினச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களுடைய எம்எல்ஏவை கூட்டத்துக்குள்ள பிஜேபி கூட்டத்துக்குள்ள புகுந்து அடிதடி பண்ணுறாங்கன்னா நீங்களே யோசனை பாருங்க. இங்கே திமுக கூட்டம் நடக்குது, ஒரு முதலியார் கம்யூனிட்டியோ ஏதோ ஒரு கம்யூனிட்டி, ஒரு நாடாரோ கம்யூ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு கம்யூனிட்டி எக்ஸ் ஒய் ஜென்னே வச்சுக்குவோம், கம்யூனிட்டி பேர் ஒன்று எக்ஸ் ஒய் ஜெட், ஏதோ ஒரு கம்யூனிட்டி போய் அதிமுக கூட்டத்திலேயோ இல்லை பிஜேபி கூட்டத்திலேயோ இல்லை எடப்பாடி பழனிசாமி கூட்டத்திலேயோ இந்த மாதிரி பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஈரோட்டில் வந்து சீமான் வந்து அந்த தெலுங்கு பேசும் மக்கள் அந்த க சமூகத்தை இழிவுபடுத்திட்டாங்க, அருந்ததிய சமூகம்னு போராட்டம் நடத்துறாங்க. அவங்களாம் இந்த மாதிரி உள்ளே போய் பூந்தாங்க. ஒரு ஆளுங்கட்சி வெயிட்டாக இருக்கக்கூடிய கட்சி உங்கள் எம்எல்ஏவை உள்ளே பூந்து அவங்க ஓட விட்றாங்கன்னா ராஜபுத்திரன் என்ன சொல்லுது? இனிமேல் தான்ப்பா உங்களுக்கு கதி. நீங்கள் மோடியா இருங்க, ஆளா இருங்க. அங்கே ஒருத்தர் பேசுகிறாரு, இருக்கட்டுங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் இந்த ஊருக்காரங்க தான், நாங்களும் இந்த ஏரியா தான், பார்த்துடலாமாங்கிற மாதிரி பேசுகிறாரு. எல்லாம் இருக்குது எங்ககிட்ட. இது வரைக்கும் பிஜேபி இனிமேல் ராஜபுத்திரர்கள் யார் என்று பிஜேபி தெரிந்து கொள்ளும். எதுக்கும் அடங்க மாட்டோம், எங்களுக்குன்னு ஒரு பெரிய கூட்டமைப்பே இருக்குது. அவர் சொல்கிற கணக்கு இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கோம் நாங்கள் இந்தியா முழுக்க, ஒட்டு மொத்தமாக அடித்து விளையாடுவோம். பணம் எங்ககிட்ட இருக்குது, நிறைய செலவு பண்ணுறாங்க. இது என்னென்னா இந்த ஒரு சம்பவம் எப்படி போகும்னா, இப்போ என்னாச்சுன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இவங்க இதிலெல்லாம் வந்து இன்றைக்கி ராஜபுத்திர இனம் உள்ளே பூந்து அடிக்குதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு முதல் தலைமுறை வாக்காளர் என்ன நினைப்பாங்க? ஒரு ஒரு அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் தெரியும் இந்த விஷயம். அவங்க என்ன நினைப்பாங்க? என்னங்க நம்ம ராஜபுத்திர பெண்களை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசுகிறாரு, மோடிஜி அவரை கண்டிக்க கூட இல்லையே, அப்போ அந்த சமூக வாக்கு வேணும், எங்கள் சமூக வாக்கு மட்டமா கேட்பாங்களா இல்லையா? என்ன ஒன்று, குஜராத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய கம்யூனிட்டியும் அவரதும் ஒன்று, அதனால விட்டுட்டு இருக்காரு அப்படி தான் பேசுகிறாங்க இன்னைக்கு. எல்லாத்தையும் மீறி ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் உட்கட்சி பூசலில் தவித்து கொண்டிருக்கிறது பிஜேபி. இதில் காமெடி என்னன்னா, எம்ப இந்த வதோதரா தொகுதியில் மோடி அவர்கள் விட்டுட்டு போனதுக்கப்புறம் இருந்த பட்டு வெளியில் போயிட்டாங்க. இந்த பட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொன்னது யாருன்னா ஜோதிலால் பாட்டியா, அவங்க தான் அந்த வைஸ் பிரசிடன்ட். அந்த அம்மா அந்த அம்மா வெளில போயிட்டாங்க. அந்த அம்மா உட்கட்சி வேலை பண்ணுறாங்க. ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. நீங்கள் ஒருத்தரை வெளியே அனுப்பிட்டீங்க, ஒருத்தரை வைக்கிறீங்க. அந்த ஒருத்தரை வச்சு பாதுகாப்பு கொடுத்தீங்க பாருங்க, அவங்க சிட்டிங் எம்பி, அவங்களும் வெளில போயிட்டாங்க. ஏற்கனவே அவங்க வெளில போய் அவங்க உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்க. இப்போ என்னன்னா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆம் ஆத்மி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி அங்கே ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒருத்தர் எல்லா அதிகாரத்தையும் குவிச்சு வச்சுதான் இதான் நிலைமை. இன்றைக்கி அந்த வீடியோ முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ போட்டால் அந்த காப்பி ரைட்டில் ஒரு நாள் நம்மளால் போட முடியல. இப்படி எப்படி இருந்தால் நாளைக்கு பேப்பர்லாம் வரும், அநேகமாக இன்றைக்கி சேனல்லாம் கூட வந்திருக்கும். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி குஜராத்தில் பிஜேபி ஆட்டம் காண்டுட்டு இருக்கிறது. இதனால் பிஜேபி தொடர்ந்து இருபத்தாறு சீட் அவுட் ஆகணும்னு சொல்லல. என்னென்னா வேற ஊரில் கவனம் செலுத்த முடியாது. அமித்ஷா இந்த கவனம் காந்தி நகரில் வேற போட்டிடுறாரு. ஒரு ஒரு உங்களை வந்து மென்டலாக அஃபெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. குஜராத்தில் சேஃபாக இருபத்தாறு வர இடம், இன்னும் ரெண்டு நாள் அங்கே எக்ஸ்ட்ரா நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும், அமித்ஷா பேச வேண்டியிருக்கும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சாதாரண இல்லை. அதனால தான் ராகுல் வயநாடை ஏன் தேர்ந்தெடுக்க, அமேதி ஏன் தேர்ந்தெடுக்க, சேஃபான இடம் அங்கே போய் நின்ட்டோம்னா பிரச்சாரத்துக்கு ஒரு ஒன்று ரெண்டு நாள் நம்ம கம்மியாக போனால் கூட ஜெயிச்சிடலாங்கிற இடத்துல தான் சேஃபாக தான் நிற்பாங்க. இல்லைன்னா ஏன் போய் கம்யூனிஸ்ட் ஏற்று ராகுல் காந்தி நிற்கிறாரு? ஒருவேளை இந்தி பெல்ட் டஃப்னா இங்கேயாவது நம்ம தூக்கி கொடுக்குன்னு தான் நிற்கிறாங்க. வெளிப்படையான உண்மை தானே. இப்படிப்பட்ட சூழ்நிலை குஜராத்தில் நம்ம நடைபெற்ற சம்பவம் ஜீக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தேன்னு சொல்லலாம். இது நிறைய இடத்துல நடக்காமல் அவங்க பார்த்துக்கணும், நிறைய இடத்துல சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லையா, இனிமேல் எங்கெங்கே கூட்டம் நடந்தாலும் இது மாதிரி பூந்தடிப்போங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியும். இங்கே மட்டும் தான் பூந்தடிப்பாங்களா, மற்ற ஸ்டேட்டில் பூந்தடிப்பாங்களான்னு தெரியல. வன்முறையை யாரும் ஊக்குவிக்கக்கூடாது, பண்ணுறது தப்பு தான் நம்மை பொறுத்த வரைக்கும். சட்ட ரீதியாக தான் இருக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.